துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அது சரி, இங்கதான் இருக்கியா? இருடி, உனக்கு வச்சிருக்கேன் கச்சேரி. எங்க அம்மா கிட்டயே வா என்ன மாட்டி விடுற. இரு, இப்ப உனக்கு இந்த ஸ்வேதானா யாருன்னு காட்டுறேன். அப்பப்பா, இவ ரொம்ப தில்லாலங்கடியா இருக்கா. இவள ரொம்ப கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும். இருடி, இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்ல நீ எப்படின்னு. உன் போக்கிலேயே வந்து உன்னை மடக்கிறேன் பாரு. வரேன்டி வரேன். ஹேய் ஹேய், உன்னதான் கூப்பிடுறது காதுல விழலையா? எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன், கொழுப்பு பிடிச்சவ அப்படியே குத்துக்கல் கணக்கா நிக்கிறா பாரு. ஏய் இங்க பாரு, ஐஷு உன்னதான் கூப்பிட்டு இருக்கேன். அப்படி கூப்பிட்டு பழகுங்க நீ. என் பேரு ஏயோ ஓயோ கிடையாது, என் பேர் ஐஷு தானே, அதான் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. வாமா ஐஷு போமா ஐஷுன்னு அப்படி கூப்பிட்டு பழகுங்க நீ, சரியா? நினைச்சேன் இவளுக்கு ஏறி இருக்க மாதிரி கொழுப்பு வேற யாருக்கும் கிடையாது. திமுரு பிடிச்சவ. சொல்லுங்க நீ எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? வெண்டைக்காய் போட்டு கார குழம்பு வச்சிருக்கேன், அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன், புதினா துவையலும் செஞ்சு வச்சிருக்கேன், சுட சுட சாதம் வடிச்சு வச்சிருக்கேன். நீங்க போய் உட்காருங்க, நான் வேணா கொண்டு வந்து போடவா? என்னது, வெண்டைக்காய் போட்டு கார குழம்பா, புதினா துவையலா? என்ன என்னன்னு ஆடு மாடு நினைச்சுக்கிட்டியா? அதை இதை போட்டு வச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. போ, போய் சிக்கனோ இல்ல மட்டனோ எடுத்துட்டு வந்து சமை போ. என்ன நீ சொன்னீங்க? என் காதுல சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லுங்க. ஏய் என்ன நான் சொன்னது உன் காதுல விழல? எனக்கு சிக்கனோ இல்லைன்னா மட்டனோ இதான் வேணும். போ, எனக்கு இந்த வெஜிடேரியன்லாம் பிடிக்காது, ஒன்லி நான்வெஜ் மட்டும் தான். போ, வாங்கிட்டு வந்து சீக்கிரம் செய். அம்மாடி ஸ்வேதா, நான் யாருன்னு ஆல்ரெடி உனக்கு காமிச்சிருக்கேன், மறுபடியும் காட்டவா யார் இந்த ஐஷோன்னு? ஏய் என்ன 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 மிரட்டுறியா? நீ மிரட்டிட்டா நான் பயந்துருவேனா? நீ அந்த மாதிரி லோக்கல் பாஷையில திட்டிட்டா நான் பயந்துருவேனா? அதுக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது. இங்க பார், எனக்கு நான்வெஜ் தான் வேணும். ஒழுங்கு மரியாதையா நான்வெஜ்ஜை சமைச்சு கொண்டு வந்து எனக்கு கூப்பிடு, நான் வந்து சாப்பிட வரேன். அப்ப நான் மிரட்டினா நீ பயப்பட மாட்டேன், அப்படிதானே? இங்க பாரு ஸ்வேதா, நான் என்ன செஞ்சு வச்சிருக்கேனோ அதை வாயை மூடிக்கிட்டு அமைதியா சாப்பிட்டுட்டு எழுந்துச்சு தூரம் போயிடணுமா? இல்ல இல்ல, எனக்கு சிக்கன் தான் வேணும் மட்டன் தான் வேணும்னு சொன்னேன்னு வச்சுக்க. ஏய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற? இங்க பார், நான் உனக்கு அண்ணி அண்ணின்னு கூப்பிடு, இல்ல வாங்க போங்கன்னு ரெஸ்பெக்ட் கொடுத்து கூப்பிடு. இந்த பேர் சொல்லி எல்லாம் கூப்பிட வேலை வச்சுக்காத, செவுளு கிவுளெல்லாம் அந்தரம் பாத்துக்க. எனக்கு கூட கை நீட்ட ரொம்ப நேரம் ஆகாது பாத்துக்கேன். நான் மேல பக்கம் தான் ரொம்ப சாஃப்டா இருப்பேன், பட் என் கையை பார்த்தேன்னு வச்சுக்கேன் செம்ம ஹார்டா இருக்கும். ஒரே ஒரு உத வாங்கினேன்னு வச்சுக்கேன் கண்ணு முன்னெல்லாம் அப்படியே பழுத்துரும். இப்ப ஆல்ரெடி உன் கண்ணு ரெண்டும் வெளியில தான் நிக்குது. நான் மட்டும் அடிச்சேன் ரெண்டு கண்ணு கீழே வந்து விழுந்துரும். எப்படி வசதி?
என்ன அண்ணி, நான் ஃபர்ஸ்ட் அடிக்கவா இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் அடிக்கிறீங்களா சொல்லுங்க. நீங்க அடிச்சாலும் ஓகே தான், இல்ல நான் அடிச்சே வாங்கினாலும் ஓகே தான். எது வசதி? ரொம்ப பேசுறல்ல நீனு. இன்னும் இந்த ஸ்வேதா பத்தி உனக்கு தெரியல, இப்ப கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் பாரு. உனக்கு இருடி வச்சிருக்க இரு. ஐயோ அண்ணி, என்ன நீ இதெல்லாம் எனக்கு சூடு வைக்க போறீங்களா? அண்ணி அண்ணி இங்க பாருங்க அண்ணி, இதெல்லாம் வேணாம் அண்ணி, சொன்ன கேளுங்க அண்ணி, இதெல்லாம் மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அண்ணி. அது சரி, இப்பதான் பயம் முகத்துல வந்திருக்கு. இத இப்படியே மெயின்டைன் பண்ண வைக்கணும், இவளெல்லாம் விடக்கூடாது. இருடி இரு. நீ சொன்ன கேளுங்க, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் வாயில தானே பேசுறேன், நீங்களும் வாயில பேசுங்க அண்ணி. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நான் சத்தியமா வலி தாங்கிக்க மாட்டேன் அண்ணி. எனக்கு வாயிலெல்லாம் பேச தெரியாதுமா, இப்படிதான் பேச தெரியும். நான் இப்படி தாண்டி பேசுவேன். இருடி, உனக்கு வச்சிருக்கேன்ல கச்சேரி, இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கரண்டி கம்பு காஞ்சிரும், எடுத்து பட்டையா இழுத்தேன்னு வச்சுக்க, எல்லாம் சரியாயிடும். வாயா பேசுற, என்கிட்ட வாய் பேசுற. அண்ணி இங்க பாருங்க, சாரி அண்ணி, நான் தெரியாம பேசிட்டேன். நான் இதெல்லாம் தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. ஆனா அதுக்கு இந்த மாதிரிலாம் தண்டனை கொடுக்காதீங்க, சொன்ன கேளுங்க அண்ணி. உன் கை தான் ரொம்ப ஹார்ட் ஆச்சே, உன் கையில வச்சுக்க, அப்ப சூடு கூட உன் கைக்கு தெரியாது பாத்துக்க. என்ன சரியா? அண்ணி இங்க பாருங்க, அது ஏதோ நான் தெரியாம சொல்லிட்டேன், அதுக்காக இப்படி எல்லாம் வேணாம் அண்ணி, சொன்னா கேளுங்க அண்ணி. அண்ணி வேணாம், சொன்னா கேளுங்க அண்ணி. <laughs> இப்ப வார்த்தைக்கு வார்த்தை இத்தனை வாட்டி அண்ணி அண்ணின்னு கூப்பிடுற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்வேதா அண்ணன், அப்ப எங்க போச்சு அண்ணின்ற வார்த்தை? திமிரு இல்லாம திமிருதனமால பேசுற நீனு. அதான் அண்ணி, நான் மன்னிப்பு கேட்கறனால ஏதோ நான் தெரியாம பேசிட்டேன் அண்ணி. இங்க பாருங்க, உங்களை விட நான் வயசுல சின்ன பொண்ணு, அதுக்காகவாது எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிருங்களேன் ப்ளீஸ் அண்ணி. <laughs> மன்னிப்பா உனக்கா? உன்னெல்லாம் மன்னிச்சா நீ எங்க ஏறி உக்காருவன்னு எனக்கு தெரியாது. உன்னை தட்ட வேண்டிய விதத்துல தட்டி வைக்கணும், அதுக்கு இது தாண்டி வழி. இப்பதான் உனக்குள்ளுக்குள்ள பயமே வருது, அப்படிதான்? இப்ப ஸ்வேதா யாருன்னு கொஞ்சமா தெரிஞ்சிருக்குமே, அத முழுசா நான் தெரியப்படுத்த வேணாம். அதுக்குதான் இது. கரண்டி நேரம் காஞ்சிருக்கும், எடுத்து பட்டைய இழுக்கிறேன் இருடி. அண்ணி வேணாம், சொன்ன கேளுங்க அண்ணி. அண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, பாத்துக்கோங்க. இதுதாம்மா நல்லது, எனக்கு இத பண்ணாதான் மனசுக்கு திருப்தியா இருக்கும். இருடி. என்ன நகர்ந்து போயிட்டா நான் விட்டுருவேனா? இந்த கிச்சனை தவிர்த்து உன்னால வெளியிலேயே போக முடியாது. உனக்கு இன்னைக்கு நான் இந்த தண்டனை கொடுக்காம உன்னை வெளியிலயும் விட மாட்டேன்டி. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, சொன்னா கேளுங்க அண்ணி. வேணா அண்ணி, வேணாம், நீங்க தப்பு பண்றீங்க அண்ணி. அது சரி, இவ்வளவு நேரம் நீ பேசி தப்பு பண்ணியே, அது உனக்கு தப்பா தெரியல. இப்ப நான் சூடு வைக்க போறதுதான் உனக்கு தப்பா தெரியுது. பரவாயில்ல, இது தப்பாவே இருந்தாலும் பரவாயில்ல, உன் வாயை அடக்கிறதுக்கு இதை தவிர வேற வழி இல்லடி. இது ஒண்ணுதான் வழி, உன் வாயை அடக்கியே ஆகணும்.
என்ன இவ்வளவு பயம் உன் மனசுக்குள்ள இருக்கு, ஆனா என்ன வாய் பேசுறல நீனு. பின்னாடியே போனா நான் விட்டுருவேனா? உன்னெல்லாம் விடவே மாட்டேன்டி. வேணா நீ சொன்ன கேளுங்க நீ, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க நீ, வேணாம் விட்டுங்க நீ, எனக்கு சூடெல்லாம் வைக்காதீங்க நீ, அப்புறம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும் நீ, வேணா நீ. கஷ்டம் சரி சரி, வர கஷ்டத்தை நான் பாத்துக்கிறேன். இப்ப உன்னை கஷ்டப்படுத்தாம நான் விட மாட்டேன்டி. நீட்டிடி கைய, உன் கையில இந்த சூடை நான் பட்டையா இழுக்கலாம். என் பேர் ஸ்வேதா இல்லடி. இன்னும் நல்லா சூட வாங்கிக்க. ஓடி ஏண்டி எனக்கு இவ சூடு வச்சுட்டு நீனு? எரியுதுடி. ஏண்டி எனக்கு வச்ச? ஏய் ஏண்டி எனக்கு வச்ச? கேக்குறேன்ல, வாயில என்ன கொழுக்கட்டியா வச்சிருக்க? அம்மா எரியுது, எரிச்சல் தாங்கலையே. நான் தான் சொன்னேன்ல, வேணா வராத, எனக்கு வெக்க வராத, நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொன்னல, கேட்டியோ? எரியுதுடி எரியுதுடி, எருமை மூஞ்சி பாரு நல்லா. ஏய் எதுக்குடி எனக்கு வச்ச? ஐயோ என் கை எவ்வளவு சாஃப்டா இருக்கும், இப்ப பாரு சூட வச்சுட்டாளே இவ. பின்ன என்ன, ஏதோ பெரிய வில்லி ரேஞ்சுக்கு வர? நானும் வேணா போனா போட்டோம் போனா போட்டோன்னு நகர்ந்து போனா நீ பெரிய வில்லி ரேஞ்சுக்கு கண்ணு ரெண்டுத்தையும் ஆல்ரெடி உன் கண்ணு முட்டை கண்ணு தான், அதை உருட்டி உருட்டி வேற காமிச்சுக்கிட்டு கரண்டியை தூக்கிட்டு என் பக்கம் வர. என்ன நீ சூடு வச்சா நான் வாயை மூடிக்கிட்டு வாங்கிப்பேனா? இரு இருடி, எங்க அம்மா கிட்டயே சொல்றேன் நான் உன்னை. எனக்கே சூடு வச்சுட்டேன்னு இரு, எங்க அம்மா கிட்டயே சொல்றேன், என் தம்பி கிட்டயே சொல்றேன், இன்னைக்கு உன்னை வீட்டை விட்டு அனுப்புறேனா இல்லையான்னு பாத்துக்கிட்டே இருடி. முதல்ல அதை செய், சொல்லு, சீக்கிரம் சொல்லு. கூப்பிடு கூப்பிடுறீ, அடிங்க கூப்பிடுறீ. அம்மா அம்மா அம்மா. டேய் செல்வா, ஐயோ அம்மா இங்க வாங்க.
என்னக்கா இப்ப எதுக்கு கிச்சன்ல நின்னுட்டு விளையாடிட்டு இருக்க? எதுக்கு இப்ப எங்களை கூப்பிட்ட? எங்களையும் விளையாடுறதுக்கா?
என்னது விளையாடிட்டு இருக்கனா? டேய் உனக்கு என்ன பார்த்தா விளையாடிட்டு இருக்க மாதிரியாடா இருக்கு? என்னடி என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப கிச்சன்ல நின்னு அலறிட்டு இருக்க? அம்மா அம்மா அம்மா, இங்க பாருமா, என் கைய எப்படி ஆயிருக்குன்னு பாருமா. என்னடி இது, உன் கையில சூடு இருக்கு? ஏய் யாடி வச்சது சொல்லு, கேக்குறேன்ல, உனக்கு சூடு வச்சது யாருன்னு சொல்லு. நீ சொல்லுடி, யாருன்னு தெரியட்டும். அவங்க மட்டும் யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. சொல்லு, யாடி வச்சது இந்த சூடு உனக்கு? அம்மா இந்த சூட வச்சது நான் தான்.
ஏய் சிட்டர்மு, என்னடி சொல்ற?
ஆமாடா மாமா, நான் தான் வச்சேன். ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணுக்கு சூடு வச்சது மட்டும் இல்லாம நீ தான் வச்சேன்றது எங்ககிட்ட தைரியமா சொல்ற. எதுக்கு அவளுக்கு சூடு வச்ச? கேளுமா, நீ நல்லா கேளுமா அவளுக்கு. இன்னைக்கு அவளை கேட்டு அவளை வீட்டை விட்டு வெளியில தெருத்தணும். நீ அமைதியா இரு, கேட்டுட்டு தானே இருக்கேன், அமைதியா இரு. சொல்றேன், எதுக்கு அவளுக்கு சூடு வச்ச? எதுக்கு என் பொண்ணுக்கு சூடு வச்ச? அத்தை என்ன நடந்ததுன்னு முழுசா நான் சொல்றேன், கேளுங்க. கேட்டுட்டு அப்புறமா நீங்க என்கிட்ட சண்டை போடுங்க, சரிங்களா? நீ என்ன சொன்னாலும் எங்க அம்மா என்னதான் நம்புவாங்க. நீ சொல்லிக்க, என்ன வேணாலும் சொல்லிக்க. ஐயோ அண்ணி, நான் ஏன் நீ மாத்தி மாத்தி சொல்ல போறேன்? இப்ப இங்க என்ன நடந்ததோ அதை அப்படியே அத்தை கிட்ட சொல்ல போறேன், நீ வேற ஒண்ணும் இல்ல. அத்தை சொல்லு, அப்படி என்ன நடந்தது சொல்லு. ஒண்ணும் இல்ல அத்தை, நானும் அண்ணியும் நின்னு நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏதோ உங்களுக்காக பாயாசம் கூட செஞ்சுட்டு இருந்தேன் நானு. பாயாசம் செஞ்சு முடிச்சிட்டேன் நானு. அப்பதான் அண்ணி வந்தாங்க. அண்ணி வந்து என்கிட்ட கேட்டாங்க என்ன செஞ்சிருக்கேன்னு. நான் சொன்னேன் அத்தைக்காக பாயாசம் செஞ்சிருக்கேன்னு. அதுக்கு அண்ணி என்ன சொன்னாங்க, என்ன நேத்து வந்து உனக்கு எங்க அம்மா மேல அவ்வளவு பாசமா அப்படின்னு அத்தைக்கு அண்ணி கேட்டாங்க.
இவ என்ன ஏதோ புதுசா கதை சொல்றா, ஏதோ பிளான் பண்ணிட்டாளா? அதுக்கு நான் சொன்னேன், எனக்கு எங்க அத்தை மேல பாசம் இருக்கல அண்ணி, உங்களுக்கு எப்படி பாசம் இருக்கும் அந்த மாதிரி எனக்கும் என் அத்தை மேல பாசம் இருக்கா அண்ணி அப்படின்னு நான் சொன்னேன் அத்தை. அதுக்கு அண்ணி சொன்னாங்க, உன் பாசம்லாம் ரொம்ப சின்னது, என் பாசம் தான் பெருசு அப்படின்னு அண்ணி சொன்னாங்க அத்தை. சரி, அதுக்கு இவளுக்கு சூடு வச்சதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? விஷயத்துக்கு வா முதல்ல. ஐயோ அத்தை, கரெக்டா சொல்றேன் கேளுங்க அத்தை, நடந்ததை சொல்லணும்ல. சரிம்மா சொல்லி தொலை. அப்ப நான் கேட்டேன், உங்களுக்கு அத்தை மேல பாசம்னு சொல்றீங்களே, எந்த அளவுக்கு அண்ணி உங்களுக்கு அத்தை மேல பாசம் இருக்குன்னு கேட்டேன். சரி, அதுக்கு உடனே அண்ணி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல அத்தை. உடனே ஒரு கரண்டி எடுத்து கேஸ் அடுப்புல வச்சு, கேஸ் அடுப்பை பத்த வச்சு, அது நல்லா பழுக்க காய வச்சு, அந்த பழுக்க காய வச்ச கரண்டி எடுத்து தன் கையில பட்டு இழுத்துட்டாங்க அத்தை. அந்த சூடு தான் அத்தை இது. சரி, என் மேல பாசம் இருக்கிறதுக்கும் இவ சூடு வச்சுக்கிட்டதுக்கும் என்ன சம்பந்தம்? இதேதான் அத்தை, இதேதான் நானும் கேட்டேன். அண்ணி, நான் கேட்டதுக்கும் இப்ப நீங்க பண்றதுக்கும் என்ன அண்ணி சம்பந்தம் இருக்குன்னு. அதுக்கு அண்ணி ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க அத்தை. என் மனசு எனக்கு தாங்கவே இல்ல அத்தை. என் நெஞ்சே வெடிச்சு போயிடுற மாதிரி ஆயிடுச்சு அத்தை. அப்படி ஒரு பதில சொன்னாங்க அத்தை அண்ணி. அப்படி என்னதான் பதில சொன்னா சொல்லு. ஐயோ அத்தை, அது எப்படி நான் சொல்லுவேன்? அந்த அளவுக்கு அண்ணி உங்க மேல பாசம் வச்சிருக்காங்க அத்தை.
சிட்டு சொல்லு சிட்டு, என்ன சொன்னாங்க அக்கா?
சொல்றேன்டா மாமா, உங்களுக்கெல்லாம் சொல்லாமல? கண்டிப்பா சொல்றேன். அண்ணி என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன இவ புதுசா கதை சொல்றான், ஐயோ இவ சொல்ற கதைய வேற ரெண்டு பேரும் கூட்டில கேக்குறாங்க, இவ சொல்ற கதையை நம்பிடுவாங்களோ? என்ன நீ அத்தை மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு கேட்டதுக்கு இப்படி உங்க கையை நீங்க காயப்படுத்திக்கிட்டீங்களா நீ சூடு வச்சு அப்படின்னு நான் கேட்டதுக்கு அண்ணி சொன்னாங்க, இப்போ இந்த நான் சூடு வச்சிருக்கேன்ல, இந்த சூடு 2-3 நாள் ஆறிடும், ஆறுனா இந்த காயம் ஆறிடும். ஆனா நான் வச்சேன் பத்தியா சூடு, அந்த வடு ஆறாதுல, காலத்துக்கும் ஆறாதுல, நான் சாகுற வரைக்கும் ஆறாதுல. அது போலதான் நான் எங்க அம்மா மேல வச்சிருக்க பாசமும் காலத்துக்கும் மறையாதுன்னு சொன்னாங்க அண்ணி. இததான் அத்தை அண்ணி சொன்னாங்க. அண்ணி சொன்னதை கேட்டதும் எனக்கு நெஞ்சே நின்னுடுச்சு அத்தை. அண்ணி எவ்வளவு கிரேட் இல்ல அத்தை. இதெல்லாம் நான் கேட்ட அந்த ஒரு கேள்வினால தானே, அதனாலதான் அத்தை நான் தான் சூடு வச்சேன்னு உங்ககிட்ட அப்படி சொன்னேன் அத்தை. என்னாலதான் நான் அந்த மாதிரி சூடு வச்சுக்கிட்டாங்க அண்ணி, அதனாலதான் நான் தான் சூடு வச்சேன்னு சொன்னேன் அத்தை. அடி பாவி, இவளை எப்படியாவது போட்டு கொடுத்து வீட்டை விட்டு திரத்திடலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் அழ வச்சு வேடிக்கை பாக்குறாளே. ஐயோ, இவ சொன்னதை இவங்க ரெண்டு பேரும் நம்பிட்டாங்களே. அது சரி, என் ஆத்தா கண்ணுல இருந்து அருவி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இவ சென்டிமெண்டா நெஞ்ச நாக்கிட்டா. ஐயோ, இவளை எப்படிதான் இந்த வீட்டை விட்டு தெருத்துறது? ஸ்வேதா, அம்மா மேல உனக்கு அவ்வளவு பாசமாமா?
பாருங்கம்மா, அக்காக்கு உங்க மேல எவ்வளவு பாசம்னு. அக்காக்கு உங்க மேல இவ்வளவு பாசம் இருக்குன்னு என் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது.
ஆமாண்டா, எனக்கும் அவ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. அம்மா மருமகளே, ரொம்ப நன்றிம்மா. என் பொண்ணுக்குள்ள என் மேல இவ்வளவு பாசம் இருக்குன்னு எனக்கு நீ தெரிய வச்சுட்டேம்மா. ஸ்வேதா, எனக்காக உன் கையை நீ காயப்படுத்திக்கிட்டியம்மா. அது சரி, இனிமே இதுங்க கிட்ட நான் எது சொன்னாலும் எடுபடாது. என் கை காயமானதுதான் மிச்சம். ஐயோ எரியுதே, தாங்கலையே.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேர 12ஆம் நம்பர்ல வை.
வாமா, நான் அம்மா உனக்கு காயத்துக்கு மருந்து போட்டு வரேன்னு வா. வரேன். நீ முன்னாடி போம்மா, நான் வரேன். போம்மா. ம் சரிம்மா, வா. அம்மா போய் மருந்து எடுத்து வைக்கிறேன், நீ வா. மருமகளே ரொம்ப நன்றிம்மா, உனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. எதுக்கு எனக்கு சூடு வச்சதுக்கு அவளுக்கு நீ நன்றி சொல்ற? அடியே பெத்தவளையே, நீ இவ்வளவு தத்தி கும்முட்டியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அம்மா நீ போம்மா போ. நீ வேற இங்க நின்னு அழுதுட்டு என் எரிச்சலை கலப்பாத. போ, நான் வரேன், பின்னாடியே வரேன். எனக்கு மருந்து எடுத்து வை போ. ம் சரிம்மா. லலலலா, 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 லலலலா. கையில் என்னடி காயம், அது யாரு செஞ்ச மாயம்? என்ன வெறுப்பேத்தி அடி பாக்குற? இருடி, உனக்கு இருக்கு. டேய் பாருடா, உன் பொண்டாட்டி எப்படி எல்லாம் என்ன கிண்டல் பண்ணி பாடுறான்னு பாத்தியா?
அது சரி, நீ அவளை என்ன செஞ்சினியோ அதான் அவ உனக்கு திருப்பி செஞ்சிருக்கா. அது மட்டும் இல்ல, இப்ப கூட அவ உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கா. அம்மா கிட்ட உன்னை பத்தி நல்ல விதமா தான் சொல்லியிருக்கா. பார்த்தல, அம்மா உன் மேல உள்ள இதுல பரிதாபப்பட்டு போறாங்க. தான் ஏமாந்துன்னு கூட தெரியாம உனக்காக கண்ணீர் வடிச்சிட்டு போறாங்க. போய் இனிமேலாவது ஒழுங்கா இருக்க பாரு, போ.
அண்ணி இது போதுமா இல்ல இன்னும் எதுனா வேணுமா அண்ணி?
என்ன லுக்கு!
போயிடுங்க அண்ணி, இல்லனா அடுத்த ஸ்டெப் எடுக்க வேண்டியது வரும். பாவம் இப்பதான் சூடுபட்டிருக்கு, அந்த காயம் ஆற கொஞ்சம் நாள் வேணும். போங்க அண்ணி, போங்க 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 போங்க. உனக்கு வச்சிருக்கேன்டி. இன்னுமா அண்ணி போங்க, என் புருஷன் இருக்காரேன்னு பாக்குறேன், இல்லனா போய் தொலைறேன்.
எப்படி சிட்டு, எங்க அக்காவையும் அலற விடுற, சும்மா தெறிக்க விடுறடி நீனு.
அதான் சொன்னலடா மாமா, இனிமே இப்படிதான்.
அது சரி, எங்க அக்கா கதறிக்குன்னு ஓடுறாளே, பரவாயில்லடி, டெரரா இருந்தவள காமெடியா மாத்திட்டடி நீனு.
ஆமாண்டா மாமா, ஐஷனா சும்மாவா என்ன?
எல்லாம் சரி, சூடு நீ தரடி வச்ச.
ம் ஆமா. ஏ உங்க அக்காக்கு சூடு வச்சுட்டேனே, என் மேல கோவமாடா மாமா?
அடி சிட்டு, என் சிட்டு மேல எதுக்கு நான் கோவப்பட போறேன்? அவ ஒரு விஷயம் செய்யறானா அதுல 1000 அர்த்தம் இருக்கும். என் பொண்டாட்டி நீனு, நீ எது பண்ணாலும் அது நியாயமா தான் இருக்கும். இப்ப பண்ணதும் நியாயமா இருந்தாதான் நீ பண்ணிருக்க. அதனால அதை நினைச்சுலாம் நான் கோவப்பட மாட்டேன்டி என் சிட்டு அரும்பு.
Thanks டா மாமா, லவ் you மாமா.
எல்லாம் போகட்டும் டி, அந்த சூடு வச்சதுக்கு ஒரு ரீசன் சொன்ன பாரு, எப்படி உட்காந்து யோசிச்சா என்ன?
அதெல்லாம் அந்த ஸ்பாட்ல வரதா மாமா.
அது சரி, நீ கிளப்பு.
கண்டிப்பாடா மாமா, இப்ப உங்க அக்கா என் கையில மாட்டிக்கிட்ட பொம்மை மாதிரி தவிக்கிறாங்க.
மாமா அது என்னமோ உண்மைதான், அவ இனி மாறிடுவா. இப்பவே கொஞ்சம் மாறின மாதிரி தான் நினைக்கிறேன். நீ மாத்திருவிடி என் பொண்டாட்டி.
கண்டிப்பாடா மாமா, என் அண்ணியை மாத்த வேண்டியது என் கடமை இல்ல, மாத்திடுறேன்.
சரிடி, அண்ணியெல்லாம் மாத்துற, அவங்க மாமியாரை கூட நல்லவங்க மாதிரி கிரியேட் பண்ணி கொடுக்குற. இந்த மாமாக்கு என்னடி பண்ண போறேன்?
டேய் மாமா, என்ன?
ஏதாவது வேணும்டி, அதுக்காக தான் என் பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வரேன்டி.
டேய் மாமா, நம்ம இப்ப கிச்சன்ல இருக்கோம், மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
பெட்ரூம்ல இருந்துட்டா மட்டும் அள்ளி அள்ளி கொடுத்துருவியா என்ன? அப்பவும் எதுவும் தர மாட்டேல்ல. கிச்சன்ல இருந்தாவது எதனா குட்ரி.
போதுமா?
ஓடி சிட்டு, இதெல்லாம் ஒரு உமாவாடி. நான் எப்படி கேட்பேன்னு உனக்கு தெரியாது.
டேய் மாமா, அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். தரேன், ஆனா இப்ப இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணு, சரியா?
என் பொண்டாட்டி சொல்லிட்டாலும் வெயிட் பண்றடி. என் சிட்டு இருந்து சீக்கிரமா கொடுத்துருடி, ரொம்ப காக்க வைக்காதடி. போலீஸ் மாமா ரொம்ப பாவம்டி.
சீக்கிரமா தரேன்டா.
அடி பொண்டாட்டி, என்ன பாருடி, இப்படி என் மேல கோச்சிக்கிட்டா நான் என்னடி பண்ண முடியும்? இங்க பாருமா.
ஒன்றும் வேணாம், போங்க மாமா, என்கிட்ட நீங்க பேசாதீங்க, விடுங்க.
அடியே பொண்டாட்டி, மாமா வேணும்னு பண்ணுவேனாடி.
ஆமா, இப்ப நீங்க வேணும்னு தான் பண்ணிருக்கீங்க.
ஷப்பா முடியலடி. ஏய் பொண்டாட்டி, என்ன பாரு, என்ன பாருன்னு சொன்னேன்.
வேணாம், நான் பார்த்தா அழுவேன், போங்க, நான் பார்க்க மாட்டேன்.
அடியே பொண்டாட்டி, ரெண்டே நாள் தாண்டி, ரெண்டே ரெண்டு நாள் தான்மா. மாமா போயிட்டு உடனே வந்துடுவேன். இங்க பாருமா, சும்மானா நான் மாமா போறேனா? வேலை விஷயமா தானே போறேன், போயிட்டு வந்துடுறேன்டி. ரெண்டே நாள்ல போயிட்டு வந்துடுவேன்டி.
நானும் வரேன்னு சொல்றேன், என்னையும் கூட்டிட்டு போக மாட்டீங்க.
இங்க பாருமா, உனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. உன்னை படிக்கிறத விட்டுட்டு நான் லீவ் போட வச்சு உன்னை கூட்டிட்டு போனா நல்லா இருக்குமா? ஏ பொண்டாட்டி, இங்க பாரு, உன்னை கூட்டு போகாம இருப்பேனா நானு?
போங்க, நீங்க எது சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் மாமா, போங்க மாமா.
பொண்டாட்டி, ரெண்டே நாள் தாண்டி செல்லக்குட்டி, ரெண்டே ரெண்டு நாள் தான். மாமா பெங்களூர் போயிட்டு அப்படிங்கிறதுக்குள்ள வந்துருவேன்.
மாமா போங்க மாமா, நீங்க இல்லாம எனக்கு இங்க இருக்கவே பிடிக்காது மாமா, போங்க. நீங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு சீக்கிரம் வரலனாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். இப்போ நீங்க 2 நாள் பெங்களூர் போறேன்றீங்க, இந்த 2 நாள் நான் எப்படி மாமா இங்க இருப்பேன்? போங்க மாமா.
பொண்டாட்டி இங்க பாரு, மாமா வேலை விஷயமா போக போறேன். இப்படி நீ அழுதா எனக்கு எப்படி இருக்கும்? சரி மாமா போல, போதுமா? மாமா போல, அங்க வேலை என்னன்னா ஆகட்டும், பாத்துக்கலாம். லாஸ்ட் தானே, பாத்துக்கலாம் விடு.
ஒன்றும் வேணாம், என்னால் உங்களுக்கு லாஸ் எல்லாம் ஆக வேணாம். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஒன்றும் அழலை, நான் இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
அழலைங்கிறதையே அழுதுகிட்டு தானடி சொல்ற. சரி இங்க பாரு. ஏ பொண்டாட்டி, எழுந்திரியா, எழுந்திருச்சு என்னை பாருடி.
போங்க, நாளைக்கும் நாளன்னைக்கும் உங்கள் மடியில் படுக்க முடியாதுல்ல, அதான் இன்னைக்கு ஃபுல்லாக நான் இப்படி தான் படுத்துட்டு இருக்க போகிறேன்.
சரிடி, நான் கூட தான் நாளைக்கும் நாளைக்கும் யாரும் ரொமான்ஸ் பண்ண முடியும்? அதனால இன்னைக்கே உன்னை ரொமான்ஸ் பண்ணிக்கிறேன்டி. அதுக்கு உன் முகத்தை பார்க்கணும்ல. பொண்டாட்டி எழுந்துருடி.
ஆமா.
சரி எழுந்திரி, இங்க பாரு, எழுந்திருச்சு என்ன பாருடி பொண்டாட்டி. எனக்கு உன் முகத்தை பார்க்கணும்டி, எழுந்துருடி. ஏய் பொண்டாட்டி, இங்க பாரு, என்னால மட்டும் என்ன உன்னை விட்டு இருக்க முடியுமா சொல்லு?
இருக்க முடியாதுல்ல, அப்ப ஏன் மாமா போறீங்க?
ஏய் பொண்டாட்டி, ஒன்று நான் போகணும், இல்லைன்னா அப்பா போகணும். அப்பாவால் போக முடியுமா? அப்பாவுக்கு ஆல்ரெடி சுகர் பிபின்னு எக்கச்சக்கமா இருக்கு. அவரை அப்படி நான் அனுப்ப முடியுமா சொல்லு? அப்ப அடுத்து யார் போகணும்? நான் தானடி போகணும். நான் போகலைன்னா க்ரோர் கணக்கில் லாஸ் ஆயிடும்டி. அதுக்காக தாண்டி பொண்டாட்டியும் நான் போறேன். இல்லைன்னா மாமா போவேனா சொல்லு? உன்னை விட்டுட்டு போவேனாடி?
புரியுது, ஆனா என் மனசுதான் கேட்க மாட்டுது மாமா. 2 நாள் எவ்வளோ பெருசு தெரியுமா? நீங்க அசால்ட்டா 2 நாள்னு சொல்றீங்க. எனக்கு அந்த 2 நாள் போறது 2 யுகம் போற மாதிரி இருக்கும் தெரியுமா?
டி என் செல்ல பொண்டாட்டி, உனக்கு மட்டும் இல்லடி, எனக்கும் அப்படிதான். இந்த 2 நாள் எப்படி என் பொண்டாட்டியோட வாசம் படாம இருக்க போறேன்னு எனக்கே தெரியலடி.
போங்க
இங்க பாரு, காலையில பெங்களூர் கிளம்பிடணும். நாளைக்கு காலையில போனா நாளைக்கு விட்டு நாளன்னைக்கு விட்டு அடுத்த நாள் காலையில தான் வரணும். அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே அழுது வடிஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும்ல.
மாமா.
இருடி, இதுக்கு கூட சிரிக்கணும்னா எப்படி? இங்க பாரு, மாமாவுக்கும் கஷ்டம் தாண்டி பொண்டாட்டி. ப்ளீஸ் டி, நான் போகும்போது உன் முகத்தை இப்படி பார்த்துக்கிட்டு போனா எனக்கு நல்லாவா இருக்கும்? போற காரியம் கரெக்டா இருக்குமா சொல்லு பார்க்கலாம். சரிடி பொண்டாட்டி.
ம் போதுமா?
போதாது. ஏன்னா என்னமோ என் பொண்டாட்டி கிட்ட மிஸ் ஆகுது. அது என்னன்னா என் பொண்டாட்டியோட சந்தோஷம்தான். அடியே செல்லக்குட்டி, இந்த மாமா விட்டு உன்னால இருக்க முடியாதடி.
ம் ஆமாம் மாமா, என்னால் உங்களை விட்டுட்டுலாம் கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது தெரியுமா? அம்மா வீட்டுக்கு நான் போகும்போது நீங்கள் பக்கத்தில் தானே இருக்கீங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டா உடனே வந்துடுவீங்க அப்படின்ற தைரியத்தில் தான் அம்மா வீட்டுக்கே போகிறேன்னு சொல்கிறது. இல்லைன்னா ஒன்றும் இல்லை தெரியுமா?
மேடம் இப்படியெல்லாம் மனசுக்குள்ள ஐடியா வச்சிருக்கீங்க. ஃபோன் பண்ணி கூப்பிட்டா மாமா வந்துருவேனா?
ம் ஆமாம், நான் கூப்பிட்டா வரணும்ல, வருவீங்கல்ல?
கண்டிப்பாடி. என் பொண்டாட்டி கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வந்துருவேன்டி என் செல்ல குட்டி.
மாமா நானும் வரட்டா?
அடி கள்ளி, என்ன சைடு கேப்ல பிட்ட சொருவுறியோ? அதெல்லாம் வேண்டாம், ஒழுங்கா காலேஜுக்கு போங்க மேடம். படிக்கிற வழியா பாருங்க, செமஸ்டர் கிட்டக்க வரப்போகுது.
மாமா எப்படியா இருந்தாலும் படிச்சிருவேன் மாமா. மாமா நானும் உங்க கூட வரேனே ப்ளீஸ் மாமா.
அடி பொண்டாட்டி, நம்ம கல்யாணம் பண்ணி ஏன் ஹனிமூன் போகாம இருக்கோம் தெரியுமா? நீ படிக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக தான் மாமா ஹனிமூன் ட்ரிப்பே அரேஞ்ச் பண்ணாம இருக்க. நீ மட்டும் காலேஜை முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், அடுத்த நாளே ஹனிமூன் தாண்டி. எங்கெங்கெல்லாம் போகணும்னு மாமா பிளான் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா?
மாமா போங்க.
ஏய் சும்மா சொல்லடி, நிஜமாதான். உனக்கு டிகிரி முடிஞ்ச உடனே அடுத்த நாளே கட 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 கடன்னு கிளம்பிடணும். நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும்டி.
போங்க. இங்க இருக்க பெங்களூர் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா அதுக்கு மாட்டுறீங்க. ஹனிமூன் போகணுமா? போங்க, நான் வரமாட்டேன் ஹனிமூனுக்கு.
நீ இல்லாம நான் மட்டும் போனா அது ஹனிமூன் இல்லடி, தனி மூன்டி. அதனால என் பொண்டாட்டி கூட தான் போகணும். அழகா ரெடியாகி சூப்பரா வந்துரு, சரியா? இப்போதைக்கு மாமா பெங்களூர் மட்டும் போயிட்டு உடனே வந்துடுறேன். ரெண்டே நாள் தான். அங்கே போகிற வேலை முடிஞ்சிருச்சுன்னா, அதுக்கும் முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னா டக்குன்னு கிளம்பி வந்துட வேண்டிய மாமா. போதுமாடி பொண்டாட்டி?
ம் சரிங்க மாமா. மாமா சீக்கிரம் முடிஞ்சிரும்ல? முடிஞ்ச உடனே சீக்கிரம் வந்துடுறீங்களா?
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். போதும் முடியும் பொண்டாட்டி. அது மட்டும் இல்லை, நீ எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம். மாமா மீட்டிங்லேயே இருந்தாலும் கண்டிப்பாக என் பொண்டாட்டியோட ஃபோனை மட்டும் எடுப்பேன். வேற யார் ஃபோன் எடுக்கிறனோ இல்லையோ, என் பொண்டாட்டி ஃபோனை எடுத்துருவேன். ஸோ மாமா இங்கேருந்து போனதுலேருந்து வர்றது வரைக்கும் எனக்கு எக்கச்சக்க ஃபோன் அடிக்கணும், ஓகேவா?
ம் அதெல்லாம் பண்ணுவோம் மாமா, நீங்க சொல்லவே வேணாம். நீங்க இங்கேருந்து கிளம்புனதுமே உடனே ஃபோன் அடிச்சிருவேன். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பேன் மாமா. நீங்க கோவமே பட்டாலும் பரவாயில்ல, நான் ஃபோன் பண்றதை விட மாட்டேன். ஃபோன் பண்ணி உங்க வாய்ஸை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் மாமா.
பண்ணடி என் தங்கம், நீ பண்ணாம வேற யாரடி பண்ண போறா? நீ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இரு, மாமா உன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். போதுமா?
ம் சரிங்க மாமா.
இப்பதான் என் பொண்டாட்டிக்கு சிரிப்பா வருது. சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும், வேலையை பார்க்கலாமா?
ம் போங்க மாமா. மாமா நான் ஒன்று கேட்கட்டா? அதுக்கு சரின்னு சொல்றீங்களா?
கேள்றி பொண்டாட்டி.
நாளைக்கு நீங்க பெங்களூர் போறீங்களா? 2 டேஸ் கழிச்சு தானே வருவீங்க. அது வரைக்கும் நான் அம்மா வீட்டுக்கு போகட்டா?
அடியே பொண்டாட்டி, அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஏண்டி இவ்வளோ தயங்கி தயங்கி கேட்குறேன்? மாமா நீங்க பெங்களூர் போறீங்க, அந்த 2 நாள் நான் அம்மா வீட்டுக்கு போகட்டான்னு தைரியமா கேளுடி.
இல்லை மாமா, நீங்கள் இருந்தால் தான் நான் இங்கே இருப்பேன். நீங்கள் இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல. எனக்கு இங்கே இருந்தால் உங்கள் நினப்பாவே இருக்கும் மாமா. அதனால கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாகவே இருக்கும் மாமா. அதுவே அம்மா வீட்டுக்கு போனால் கொஞ்சம் அம்மா கூடயும் அப்பா கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. அதனால தான் மாமா கேட்குறேன்.
அடி, நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டேனா? உனக்கு என்ன, அத்தை வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே? ம், நாளைக்கே கிளம்பு, போதுமா?
ம் அப்படியா மாமா? அப்போ சரி, நாளைக்கு நான் காலேஜ் விட்டு ஈவினிங் அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டுமா?
அம்மா வீடுன்னு சொன்னதுமே என் பொண்டாட்டி முகத்துல எவ்வளவு சந்தோஷத்தை பாரு.
ம் ஆமாம் மாமா, அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணணும், அப்பா கூடயும் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால தான் மாமா நான் போட்டேன்.
தாராளமா போயிட்டு வாடி என் பொண்டாட்டி.
ம் சரிங்க மாமா. அப்போ நாளைக்கு காலேஜ் முடிஞ்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
சரி சரி சரி, போதுமா? சரிடி, இப்படியே பேசிட்டே இருந்தா எப்படி?
அம்மாக்கு நேரமாகுதுடி, அதுக்குள்ள பட்டுன்னு விடிஞ்சிரும்டி. விடிஞ்சதும் பெங்களூர் கிளம்பிடுவேண்டி. அது வரைக்கும் மாமா பட்னியாவே இருக்க முடியாதுல்ல. 2 நாள் பட்னியா இருக்கணும்டி. அதனால 2 நாளுக்கு தேவையானதை இன்னைக்கே வாங்கிக்கலான்னு பாக்குறேன். சரி அடி பொண்டாட்டி.
போங்க மாமா.
உங்கெல்லாம் இல்லடி, வாங்க வாடி.
போங்க மாமா.
டிய பொண்டாட்டி.
அவளே உனது இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை, விலக விருப்பமில்லையே பூவே.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும் இட சுகம் இதே சுகம் என்னாலுமே கண்டால் என்ன?
இந்நேரமே இந்நேரமே என் ஜீவனும் போனால் என்ன?
Hi dears, good afternoon.
Hi friends, good afternoon பா. இன்னைக்கான பர்த்டே விஷயத்தை சொல்லிடலாமா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அசோக் மித்தன்.
I wish you many more happy returns of the day, Ashok Mitran.
Ashok அண்ணா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Mehtaj Begum sister.
I wish you many more happy returns of the day, Mehtaj Begum sister. Begum sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாமூச்சி சீரிஸ் எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இது வரைக்கும் 5 பார்ட்ஸ் போட்டிருக்கேன். கதை பிடிச்சிருக்கா? ஓகேவா? இல்லை உங்களுக்கு எதனா போர் அடிக்கிற மாதிரி இருக்கா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு. ஸ்டோரி நல்லா இருக்கா? ஓகேவா?
இனிமே தான் ஸ்டோரி கொஞ்சம் விறுவிறுப்பா போக போகுது. அதனால மிஸ் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு சொல்லுங்க கதை எப்படி இருக்குன்னு.
ஆமாப்பா, நீங்க சொல்லுங்க கதை எப்படி இருக்குன்னு. நீங்க சொன்னா மட்டும்தான் எனக்கு என்னால அடுத்த அடுத்த லெவல் ஸ்டோரியை கொண்டு போக முடியும். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாமூச்சி சீரிஸை பார்த்துட்டு சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன, ஸ்டோரி ஓகேவா, நல்லா இருக்கான்னு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சொல்லிடுங்க. ஓகேப்பா, வேற எதுவும் இல்லை. Bye dears.
Bye dears.